வைத்துக்கொண்டு அதை நீங்கள் ப நீங்கள் பார்த்துக்கலாம், மருத்துவம் பார்த்து கொள்ளலாம். இது ரெண்டும் என்னுடைய தனிப்பட்ட முறையில் வாக்குறுதிகள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வருது. இது வந்து பாராளுமன்ற தேர்தல். நல்லவர்கள் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும். டெல்லியில் ஆட்சி புரிவர் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் இரண்டு முறை ஆட்சி செய்திருக்கிறார் டெல்லியில். இப்போ மூன்றாவது முறையும் அவர்தான் ஆட்சி நிச்சயமாக அமைக்கப் போகிறார். அது உறுதி, அதை யாரும் தடுக்க முடியாது. இந்த திராவிட சகோதரர்கள்லாம் நினச்சிக்கிட்டு இல்லை இல்லை இவர் நான் பண்ண போகிறேன், அதெல்லாம் சும்மா வாய் சவடால், நடக்கவே நடக்காது. ஏற்கனவே அங்கே வடநாட்டில் அத்தனை பேர் இன்றைக்கு ஒரே முகமாக இந்தியாவிற்காக நல்ல பேரை வாங்கி கொடுத்திருக்கிறார். இந்தியா வளர்ச்சி திசையில் போய் கொண்டிருக்கிறது. இந்தியா வந்து பொருளாதாரத்தில் பதினோராவது இடத்துல இருந்தது இன்றைக்கி ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. இன்னும் ஐந்து ஆண்டுகளில் மூன்றாவது இடத்துக்கு கொண்டு வருவேன் என்ற வேட்கையோடு விரதத்தோடு இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார். அத்தகைய பெருமைக்குரிய நாட்டுப்பற்றாளர், தேசப்பற்றாளர், பக்தியாளர் அவர்களெல்லாம் வந்து இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு உதவியாக நீங்கள் அனுப்ப வேண்டிய எம்பிக்கள் அதே போல் நல்லவர்களாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் அத்தனை பேரும் ஊழல்வாதிகள், முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஊழல்வாதிகள். எங்கே பார்த்தாலும் லஞ்சம் ஊழல். எந்த ஆஃபீஸ்லையும் போய் நீ ஒன்றும் பணம் கொடுக்காம எதுவும் பண்ணவே முடியாது. அது பத்தாததுக்கு எல்லாம் பால் விலை, அரிசி விலை, அதே மாதிரி வீட்டு இதுக்கு வீட்டுக்கு வரி, கரண்ட்டு வரி, இந்த மாதிரி அத்தனை வரி ஏற்றிட்டாங்க. ஒரு சோதனை காலம். இந்த சோதனை காலத்தில் நீங்கள் நல்லபடியாக நல்ல ஆட்சி வர வேண்டுமானால், பாராளுமன்றத்தில் நல்ல சட்டங்கள் இயற்றப்பட்டு நாட்டுக்கு பெருமை செய்யப்பட வேண்டுமானால் நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த வகையில் நான் உங்கள் முன்னால் சொன்னதை செய்து காட்டிவிட்டு இப்பொழுது வாக்கு கேட்டு வருகிறேன். இப்போ யாராவது இதை தவிர மற்றவங்க வந்தாங்கன்னா அவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேளுங்க. யாரோ ஒரு தம்பி வர போறாருக்கு முன்னாடி என்னன்னு சொல்ல போறாரு, நான் வந்து இன்னார் புள்ளைங்க போறாரு. அந்த இன்னார் யாரு? ஊழல்வாதி. ஊழல் பணத்தை சம்பாதிச்சு கொள்ளை கொள்ளையா நம்ம வரி பணத்தை கொள்ளையடிச்சு இங்கே சொத்து சேர்த்தது மட்டும் இல்லாமல் சீனாவோட கம்பெனி போட்டுக்கிட்டு கம்பெனி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம எதிரி நாட்டோட இன்றைக்கு நம்ம வரி பணத்தை ஊழல் பண்ணி கொண்டு போய் வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிற அவர்களா நல்லவர்கள். ஆகவே இங்கே திராவிட கட்சியில் அத்தனை அமைச்சர்களும் ஊழல்வாதிகள். அவங்க எத்தனையோ பேர் இன்னைக்கு கோர்ட்டால் தண்டிக்கப்பட்டு பல பேர் இன்னைக்கு ஜெயிலில் இருக்காங்க. இன்னும் பல பேர் போக இருக்கிறார்கள். அத்தகைய ஊழல் கட்சியிலிருந்து யார் வந்தாலும் ஒதுக்குங்கள். ஏதோ பழைய பழக்கத்தில் மறந்து கூட ஓட்டு போடாதீங்க. சூரியன் சூரியனா போட்டது போதும். ஐம்பது ஆண்டுகள் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீர்கள், ஒன்றும் நடக்கலை. அவங்க சரக்கு அவ்வளவுதான் இருக்குது, இதுக்கு மேலே புதுசாக எதுவும் செய்வார் என்று எதிர்பார்க்க வேண்டாம். ஆகவே மறந்தும் நீங்கள் சூரியனை நினைக்கக்கூடாது. அதே நேரத்தில் தாமரை சின்னம் உங்களை என்றும் பெருமைக்குரியதாக சரஸ்வதியின் பீடமாக இருக்கிறது தாமரை சின்னம். அந்த தாமரை சின்னத்தை நீங்கள் மறவாதீர்கள். தாமரை சின்னம், தாமரை சின்னம். அதோடு இது செட்டிப்பாளையம் என்பது சின்ன வெங்காயத்துக்கு பேர் போனது.
அதுக்கு புவிசார் குறியீடு நாங்கள் நிச்சயமாக பெற்று தருவோம். இங்கே வந்து சின்ன வெங்காயங்கிறது இந்த ஊர் ரொம்ப ஃபேமஸ். அதுக்கு ஒரு புவிசார் குறியீடு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறீர்கள். அதை நிச்சயமாக நான் வெற்றி பெற்ற பிறகு பாராளுமன்றத்தில் பேசி அதற்கு ஒரு புவிசார் குறியீடை உங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பெற்றுத்தரப்படும் என்ற வாக்குறுதியும் இப்போது கூறிக்கொள்கிறேன். மறவாதி தாமரை தாமரை தாமரை. இதை ஏற்கனவே பாராளுமன்றத்தில் பேசிட்டோம். இந்த சின்ன வெங்காயத்தை புவிசார் குறியீடு கேட்டு பேசிட்டோம். அது பாதையில் இருக்கு. போய் அழுத்தம் கொடுத்து அதை பெற்று தருவோம்.
ஜெயிக்க வேணுங்க. தாமரை தாமரை தாமரை. பாராளுமன்ற தேர்தல் நடக்குது, நம்ம தாமரை தான் ஜெயிக்க போகுது. பாரிவேந்தர் ஜெயிக்க வேணும், நம்ம தாமரைக்கு ஓட்டு போடுங்க. எதிர்வரும் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை தாமரை தாமரை. தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றியின் வேட்பாளர் டி ஆர் பாரிவேந்தர் அவர்களுக்கு.
தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் இன்னும் சிறிது நேரத்திலே உங்கள் முன்பு தான் செய்திட்ட சாதனைகளை கூறி தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கட்சியுடைய ஆதரவினை பெற்ற வெற்றி வேட்பாளர், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய ஆதரவினை பெற்ற வெற்றி வேட்பாளர், பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் இதோ தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வருகிறார். சாதனை நாயகர் டாக்டர் பாரிவேந்தர் தனது சாதனைகளை கூறி உங்களிடம் தாமரை சின்னத்திலே இப்போது வாக்குகள் சேகரிக்க இருக்கிறார். உங்கள் சின்னம் தாமரை, உங்கள் சின்னம், உங்கள் சின்னம், உங்கள் சின்னம்.
செட்டிகுளம் கிராமத்தில் கூடியிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருகிற வெள்ளிக்கிழமை தேர்தல் வருகிறது, பாராளுமன்ற தேர்தல். உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுடைய தோழமை கட்சிகளான பாஜக, பாமக, தமாக, அமமுக, செல்லுக்குமார் அணி, மரியாதைக்குரிய சகோதரர் ஜான் பாண்டியனுடைய கட்சி, அதே போல மக்கள் தேசியம் கட்சி சிவசாமி, ஓபிஎஸ் அணியை சேர்ந்த நண்பர்களும் இங்கே கூடியிருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். ஆக இந்த பதிமூன்றாம் தேதி சாரி பத்தொன்பதாம் தேதி அதாவது வெள்ளிக்கிழமை மறவாமல் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இதே மாதிரி வாக்கு கேட்டேன். என்னை வெற்றி பெற செய்து டெல்லிக்கு அனுப்பினீர்கள். எந்த நோக்கத்திற்காக எனக்கு டெல்லி அனுப்பினீர்களோ அத்தனையும் செய்து முடித்துவிட்டு அத்தனையும் உங்கள் முன்னாடி ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் போட்டு காட்டிவிட்டு மீண்டும் வந்திருக்கிறேன். யாராவது அஞ்சு வருஷம் கழிச்சு வரும்போது என்ன பண்ண நீ கேட்கறதுக்கு ஒரு உரிமை இருக்கு. அதே மாதிரி நான் செஞ்சதை சொல்ல வேண்டிய விளக்க வேண்டிய கடமையும் இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு வருஷத்தில் நான் எத்தனை தடவை பாராளுமன்றத்துக்கு போனேன், எத்தனை முறை பேசினேன், என்னென்ன பேசினேன், எதற்காக பேசினேன், எத்தனை அமைச்சர்களை பார்த்தேன், எத்தனை முறை பிரதம அமைச்சரை பற்றி பிரைம் மினிஸ்டரை பார்த்தேங்கிறதா எல்லாம் விளக்கமாக இருக்குது. ஸ்கூல் பசங்க கூட படித்து தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு புத்தகம் போட்டு எல்லா வீட்டுக்கும் கொடுத்துருக்கோம். சில பேர் வரவில்லை என்றால் நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். அதில் வந்து எவ்வளோ பணம் கொடுத்தாங்கிறதையும் அந்த பணத்தை எது எது எந்தெந்த செலவுக்கு நீங்கள் கேட்டதை செலவு செய்து கொடுத்திருக்கிறேன் என்பதையும் விளக்கமாக இதில் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது கடந்த முறை உங்களுக்கு எனது குறிப்பிட்ட சொந்த செலவிலிருந்து நான் என்ன செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது ஒரு வாக்குறுதி. அது என்னன்னா, இந்த பெரம்பலூர் நேரம் குறைவாக இருக்கிறது. உங்களுடைய அன்பான வரவேற்பிற்கு நன்றி. இப்போது வருகிற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் நான் என்றும் நன்றி கடன்பட்டவன். நன்றி நன்றி. மறவாது தாமரை தாமரை தாமரை.